இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் திங்கள்ல இருந்து சனிக்கிழமை வரைக்கும் ஒளிபரப்பாகிற விறுவிறுப்பான கதைக்களத்தை கொண்ட ஒரு தொடர் தான் மாரி. இதில் நாயகியா ஆஷிகா படுகோன் மாரி அப்படின்ற கதாபாத்திரத்தில் கதாநாயகியா நடிக்க ஆதிஷ் சூர்யா அப்படின்ற வேடத்தில் நடிச்சிட்டு வராரு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த தொடர் ரெண்டு வருஷங்களை கடந்து ரசிகர்கள் மத்தியில் தொடர்ந்து நல்ல வரவேற்பை பெற்றுட்டு வருது. இந்த தொடர் முழுக்க முழுக்க மாரி அப்படின்ற கதாபாத்திரத்தை மையமாக கொண்டு தான் ஒளிபரப்பாகிட்டு வருது. தற்பொழுது என்ன தகவல் அப்படின்னா, இந்த தொடர்ல முக்கிய நாயகியா மாரி கதாபாத்திரத்துல நடிக்கிற ஆஷிகா தொடர்ல இருந்து விலகிறதா சொல்லப்படுது. காரணம் என்ன அப்படின்றது சரியா தெரியல அப்படின்னாலும் அவங்களுக்கு பட வாய்ப்புகள் கிடைச்சிருக்கிறதா சில தகவல்கள் தெரிவிக்குது. தற்பொழுது தயாரிப்பு குழு மாரி கதாபாத்திரத்துக்கான நடிகை ஆடிஷன் நடத்திட்டு வர்றதா சொல்லப்படுது. சரி, இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம மாரி கதாபாத்திரத்துல வேற யார் நடிச்சா நல்லா இருக்கும்னு உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.